தண்ணி எடுத்துட்டியா?
100 குடம் தண்ணி ஊத்திட்டுமா, இருப்பது ஒரு குடம் தான்.
சரி,
எங்கம்மா ஊத்தும்?
என் தலைமலை ஊத்த,
ஊத்துறா ஊத்துறா பாச்சா பாச்சா பாச்சாவா போட்டுமா போட்டு நவுத்தா நவுத்தா போட்டியா.
தலைமலை ஊத்தனா
நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிசுவா ஊத்துறா, அதுக்கு அடுத்த நாள் டேத்து ஊத்தி கொளுத்திடுவான். அப்படின்னு சித்தி தாலி அறக்காட்டி ஒப்பன் சாவா.
ஆட உன்னை வாரி போய் புதைக்கும்.
ஓ தூக்கி மொத்தம் பார்த்துப்பாங்க. வாய்மை நான் நாய் குட்டியா வாய்மை போய் நம்ம பேசுறா என்ன பேச தெரிஞ்சு பாரு.
என் தாலி இறக்க சொல்ற
என்ன தாலி என்ன தாலி உனக்கு?
என்ன
என்ன
என்ன கோச்சிட்டு வந்துக்கிற?
என்ன எதுவும் போதில்ல
தெரித்து எங்க வா,
தெரியல. சூப்பராக இருக்குது உடம்பு.
அமைதியா டாபரு.
தேவடியா டாப்பரா டாப்பர் யார் டாப்பர்?
நாளைக்கு என்னடா?
நான் தான் டாப்பருங்க.
நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
அவன் வாய் சும்மாக்கிட்டா பாரு, யாராவது சொல்லிட்டு குறை வாங்கி கிடக்கலாம். போட்டு நான் எங்கன்னா சொல்ற போடு நவுத்து அப்படியா எதனா சொன்ன தம்மு ஏன்னா சொல்லிட்டு குறை வாங்கி கிடக்குற பாரு.
யாருக்கு தாத்தா பாட்டி? எங்க தாத்தா பாட்டி வந்து?
அவன் பாட்டுக்கு தவுக்குன்னு பாம்பு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் தவுடுக்குன்னு பாம்புன்னு தெரியாது. இந்த மாதிரி போயின்னு இருக்கும், அது சும்மா இருக்காது. லோபுன்னு மூங்கிரும். அது மாதிரி இந்த தேவடியா இருக்கிறான் சும்மா இருக்கிறான்.
ஏய் ஓ சாரி.
மோ கடவுள் கடவுள் நீ கடவுள் உன்னால கடவுள் நீ சூப்பரு. மோ உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்ன?
இல்லை நீ ரொம்ப அது டேட்டாலாம் போட்டுங்கிற நீ, அதனால உனக்கு நாலேஜ் நிறைய இருக்கும் போல இருக்குதே.
ஆ சரி கேளு.
உன்னை ஒன்று கேட்குற பதில் சொல்றியா? இது பாருமா, 3 எழுத்து வரணும். சைலண்ட். ஆய் ஆய் ஆய்.
ஆ
இங்கே பார், 3 எழுத்து வரணும், இப்படி 3 லைன் வரணும்.
ஆ சரி
அதில் எப்படி பார்த்தாலும் இந்த பக்கம் பார்த்தாலும் 15 வரணும், இந்த பக்கம் பார்த்தாலும் 15, கிராஸில் வந்தாலும் 15 வரணும், எப்படி வந்தாலும் 15 வரணும்.
வரணும்.
அது போல் என்ன போடுவ நீ?
நம்பரை போடுவேன்.
நம்பர் என்ன போடுவ? போடு.
என்ன வரணும்?
15 15 வரணும், இப்படியும் 15 வரணும், இப்படியும் 15, இப்படியும் 15, இப்படியும் 15.
ஆக்சுவலி ஏ என்ன இரு, வெயிட் பண்ண.
மொத்தம் 15 வரணும். வெயிட்.
கேள்வி கேட்டேன்னா அது கொஞ்சம் கண்டினியூவா அப்படியே போக கூடாது.
ஆ
அது கொஞ்சம் கடினமா இருக்குதுன்னா கொஞ்சம் டைம் தரணும்.
ஆ ஆ நாட்டு மகாராஜா தானே, இது கூட தெரியாது என்ன பண்ண? ஆ
ஆக்சுவலி 15 வரணும்.
ஆ 50 15 50. தமிழில் 15 சொல்ல மாட்டேன், 15.
எனக்கு வர்றதுதான் நான் பண்ணுவேன்.
ஆ உனக்கு வரது நீ பண்ணுனா எனக்கு வரது நான் பண்ணும்
பண்ணுவியா?
சொல்கிறேன். ஃபேனுக்கு நேற்று நான் சொல்லிட்டேன்.
இல்ல வேணாம் இரு.
ஆ இல்லை காப்பி புரு காப்பி
இல்லடா இருடா டாபரு.
தேவையா?
ஆக்சுவலி எனக்கு 2 இடத்துல தான் வர்றது தெரியுது, 3 இடம் வர்றது இல்லை.
ம் 3 நேரம் வரது இல்லை.
ஆஹா
அதுக்கு என்னென்ன போட்டால் 15 15 வரும்னு எனக்கு தெரியும்.
என்னென்ன போடணும்?
294.
அப்படியே இரு.
ம் இரு 294.
204.
அதுக்கப்புறம் 700. ஐயோ வந்துட்டேன். எங்க நான் போல கோச்சாமி விடாதடா. 753, 753, அப்புறம் 618 கூட்டு கூட்டு 294, 753, 618.
600. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? 294. டாய்
கூட்டுங்க கூட்டுங்க. இப்படி பார்த்தாலும் 15, இப்படி பார்த்தாலும் 15, இப்படி பார்த்தாலும் 15, இப்படி எப்படி பார்த்தாலும் 15 வரும்.
வேணாம். 294னா 15 வருது.
15 வந்தா
கீழே என்ன சொன்ன?
753.
753, 7 5
3 தூக்கி 7 போடு, நடுப்புற 5 விடு, மொத்தம் 15 ஆச்சா?
10. ஓகே,
கீழே வா, 618.
லாஸ்ட்டு. ஓகே, அது வருது. இப்படி கிராஸ்ல எப்படி வருன்ற?
பாரு, எண்ணி பாரு பாரு, 2 5 8 என்ன ஆச்சு?
ஏ நீ டாம்பர் தாண்டா.
நீ தேவடியா தேவடியா தான் கணக்கு போடுறேன்னா தெரியல.
ஏண்டா அப்புறம் அசிங்கமா வரும் என் வாயில.
என்ன பாத்தியா? என்ன பேசுற?
எனக்கு ஒரு 1 hour time கொடுத்துருந்தா நான் எல்லாம் பண்ணிருப்பேன்.
1 hour time கொடுத்தனா நீ என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியும். பாத்ரூம் போய் வந்திருப்பேன். ஓ போமா, நின்று சிரிக்கிறா பாருமா, நம்மளை பார்த்தவா.
எங்க பா,
நம்ம என்ன நீ இன்னும் டீச்சர் மாதிரி, நான் மாணவ மாதிரி சிரிச்சுங்கிறா.
இப்ப நான் டீச்சர் இல்லை, நீ தான் டீச்சர், நான் தான் மாணவி.
ஓ அப்பனா நான் உக்காந்து இருக்கணுங்க.
நான் உட்கார வைப்போம்.
டீச்சர் டீச்சர், பூனை எதை குடிக்கும்?
பால் தான் குடிக்கும்
அப்படி கிடையாது. நான் சொல்லுவேன், டீச்சர் பூனை பால் குடிக்கும்.
டீச்சர், பால் குடிக்கும். வேணாண்டா, அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன், வேற லெவல்.
நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணா சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிமா செய்யணும்?
டாடி மம்மியா
ஆமா ஆமா, நல்லா இருப்பாங்க. அவங்க வந்த உடனே சாப்பாடு எப்படி செய்யணும்? இந்த காலத்துல
கையில் தான் செய்யணும்.
ஏ குறுக்கு குறுக்கு வராதடா,
நான் சைடில் தான் நான் எங்க குறுக்கு வந்தேன்? என்ன பாத்துறீங்க? தெரிஞ்சு பார்த்தா தெரியா பேச
என்னன்னு தெரியல டப்பா.
சொல்லு.
அதனால அவங்க நாளைக்கு வந்த உடனே சாப்பாடு எப்படி செய்யணும்னா, இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்க. எங்கடா டச் பண்ண?
மோ நான் செவத்தில் பட்டுல கை வச்சேன், உன்னையார் பக்கத்துல நிக்க சொன்னாங்க.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்யறாங்க, சாப்பிட்றாங்க.
அது சேப்பு சரி கிடையாது, போய் சேர்ந்துறாங்கெல்லாம்.
அப்படிலாம் செய்யவே கூடாது. அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
எவ்வளோ எவ்வளோ? எவ்வளோ?
12 மரக்கா.
ஒரு களம்
என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரலு, எங்க வீட்டுக்கார் வளர்க்கறதுக்கு பாரு, எடுத்துன்னு வந்து குத்து.
வரல. எஜமா வழக்கத்துன்னு உரல குத்தணுமா?
ஆமா,
எங்கிட்ட கூட உலக்கு இருக்குதுமா. என் பொண்டாட்டி உரல காட்ட மாட்டேன்டா, உன் உரல காட்டான். உலக்கு என்ன இவ்வளோ?
அது கொஞ்சம் அப்படிதான்.
என் உலக்க நல்லா ஓடு ஓடு ஓடு.
ஏய் வா. அப்படியே நின்று கிடக்குற சாண கல்லாட்டு விரி மாமாட்டங்கிற பாரு. ஐயோ ஐயோ. ஏய்
நாயா சொன்னா அப்படியா? ஐயோ அப்படியா சொல்ல அந்த நாயனா சொல்லு பாரு, நீ புளிங்காட்டு மாரிக்கிறான்.
என்னவாங்க என்னவா? ஏய் உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு அதே பண்ணு, வா வா குத்து வா. அம்மா அம்மா
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
ஏ அங்க தள்ளுற. ஏ சே அங்க தள்ளு.
செய்திட்ட சதியோ.
ஆ என்னடா என்ன
உன் மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டிட்டாமா, அவன் பைக்கு பை வாங்கிட்டாமா.
என்ன பண்ண? என்னடா பையன் கட்ட பையா கோணி பையாடா?
நான் எவ்வளவு சீரியஸா பேசுகிறேன், காமெடியில போய் விடுறேம்மா. அவன் என் கை நெஞ்சு போட்டா ரத்தம் வரும் தப்பு.
சாரிடா, எனக்கு தெரியாது இதுல
ஐயோ என் கை நெச்சிக்கிட்டாலே நாளைக்கு என் ஜாமான குச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை.
நாளைக்கு அண்டை நான் எப்படி வெட்டுவேன், மம்டி எப்படி வெட்டுப்பேன்?
அதானே.
எனக்கு 2 நாள் லீவு.
ஏய் டோரி கடி வா. அவன் கையை போட்டு இழுத்து வேற யாரும் தெரியாது.
தெரியாம பட்டுடுச்சுமா.
தெரியாம வாயாடாத, வாய் வச்சுக்காத, காத வாழ இதெல்லாம் போட்டானு. காத வாழ கூட என்ன போட்டு அனுப்புவாங்க. வாய வளர்க்காத. வா.
ஏய்
தெரியாம எப்படி போடும்?
நீ எப்படி வாய் வளர்க்கலாம்?
வாடிய
எங்க அம்மா தான் வாய் வளர்க்குறாங்க, நீ மட்டும் வாய் வளர்க்குறா? அது எங்க அம்மா ஒட்டி தான் உரிமை. அது அவன் வாய் வச்சு நீங்க நீ எங்க அம்மாவுக்கு வேலை இல்லாத பண்றீங்க நீங்க.
என்னத்துக்கு வாய் எனக்கு ஏய் மூடுறா நீ டாபரு.
பண்ணா விட்டுரு.
ஏன் என்ன என்ன?
ஓ
ஏய் அவன் கையை கொத்துன கையை அங்க வை. நீ வெயிடிய வெயிடி அங்க நடிக்கிறப்பதான்.
ஐயோ அம்மா
ஏய் ஏய் இப்ப என்ன பண்ணாங்க அது மட்டும்
அவ அது போல என் கையில நெஞ்சு விட்டாமா நெஞ்சு விட்டாமாவா.
அது மட்டும் என் கை நேச்சு விட்டா, அவன் நேச்சு விட்டா.
ஏய், என்ன அங்க பார்த்து பார்த்து இது பண்ணிக்கிறிய? என்னதான் பண்ணிக்கிறப்போ? என்ன இது சவுண்டு?
அவன் கை நேச்சு விட்டாமா.
என்னடா அது சவுண்டு?
இல்லம்மா, இதே தப்பிண்டா வந்து
ஏய், சவுண்டு அந்த மாதிரி விடுறடா.
ரத்தம் தப்பிக்கிறா.
அவன் இந்த கை தானே கொத்தனா?
ஆமா, இல்லம்மா, இதுக்கு லீவ் விட்டேன், இது பத்தி தப்பிங்க, இதுக்கு லீவ் விட்டு.
அந்த கை என்ன வலிக்கு போடுவான் பாரு. ஆ லீவு மட்டுமா விட்ட? சீ, எங்க வா,
டேய் வாடி, அந்த பொண்ணுக்கு நான் யார் சித்தப்பா மாதிரி
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ. ஆடா, ஏன் கோட்டா பின்னாடி?
கதை கதைன்னு இருக்கும். விடு
அவன் என்ன சித்தின்னு கூப்பிடுறான், இவனை சித்துப்பா வாண்டியவன்.
விடா, என்ன ஒரு நாள் தான் சொன்னான். நான் அப்போ சொல்றேன் நான்.
எக்காலம் கட்டிக்கிறாளுங்க பாரு. அப்படி இப்படி சரியா இருந்தா எல்லாம் சரியா தான் இருக்கு.
இல்லை இல்லை, அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஏன் என்னவா
அப்படியே உக்காந்துருந்தா வாய் புடிச்சுக்கும், சிரிக்காம வாய் திறக்க முடியாது. அதுதான் சிரிச்சு கிடக்குறாங்க அப்பப்போ. அதுக்கு வேலை கொடுத்துங்கிறாங்க.
இப்ப என்ன பண்ற? எங்க அப்பா அம்மா வராங்க, சாப்பாடு வித விதமா செய்யறேன்.
அது
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிற, கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவி விட்டு குடல்லாம் எடுத்துட்டு மசாலா தடவிட்டு கொதிக்க போட்டு எடுத்துட்டு அதுக்கு பக்கத்துல நீ, அதுக்கு பக்கத்துல ஒரு கோட்டை ஒரு மச்சாவா இருக்கும்.
ஏன்டா கோட்டை குடிக்கிறோம், நீ குடி, நான் என்ன பக்கத்துல?
உன்னை பார்த்தா ஜெயமாலினி பாக்குற மாதிரியே இருக்குது. ஆமா, தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் ஆச்சுன்னு தென்கூடு தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம்
ஏன் அவள பண்ணாதடா.
சூப்பரா இருக்கும். ஏ இல்லை யா குடும்ப போங்க நீயா கொஞ்சம் திரும்ப திரும்ப எல்லாம் பாருங்கப்பா, பாருங்க.
என்னை ஒரு குடும்ப பொம்பளையாவ நினைக்க மாட்டேங்கிறான். ஆமா, ஏன் இங்கே பார்த்து சொல்ல?
யாருன்னா குடும்ப பொம்பளை யாருன்னா தேட்ட போடுவாங்களா?
ஹலோ,
அதுவும் தொப்புள் பக்கத்தில் போடுவாங்களா?
நான் என்ன சொல்றேன், ஆக்சுவலி இது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் போடுவேன்.
ஆ, அப்ப உனக்கு கம்ஃபர்டபுள் நீ போடுறா, எனக்கு கம்ஃபர்டபுள் நம்பாட்டா
ஓ தபார், இந்த மாதிரிலாம் பண்ணனா எங்கன்னா ஓடிடுவேன்.
வரத்தான் வர என்ன இசுன்னு ஓடிடு. அப்பதான் யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. இல்லை நான் இசுமா நான் தப்பா நினைப்பாங்க.
ஐயோ, ஒண்ணும் தெரியாது குழந்தை. ஐயோ, எனக்கு என்ன பத்திக்கு நெருக்குறா
எரிதா என் கை சில்லுன்னு வச்சு
வச்சுக்கடா. ஏன் போடா அப்படி. ஏய், முக்கியமா நீ என்ன வைக்கிற எது வைக்கிறியோ?
வீட்டை சுத்தி பேன் வைக்கிறேன்.
ரொம்ப நிறைய தண்ணி வைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே வர விருந்தாளி கூட எப்பவுமே ரொம்ப நிறைய தண்ணி கொடுக்கணும்.
ஆமா, தண்ணி குத்துனா சாப்பாடு கேட்க மாட்டாங்க அவங்க, கொஞ்சமா சாப்பிடுவாங்க தெரியாதா? ஐயோ எங்க அப்பா சிரிப்பே சிரிப்புதான்.
சாப்பாடு செய்யணும்.
இவ ஏதோ மேக்கப் ரிமூவ் பண்ண போறான்டி. ஏய் சாப்பாடு செய்யுமா?
சரிம்மா. அம்மா அவ சாப்பாடு செஞ்சு வைக்கட்டும்.
ஆ ஆ
உனக்கு எனக்கா முதல்ல 1 மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், இப்போ முடியல கால் மணி நேரம் தான்மா.
நான் ஒன்று சொல்லிட்டா சரிப்பட்டு வர மாட்டேன்.
மோ சொல்லுமா. மோ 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 ப்ளீஸ் ப்ளீஸ் மோ. அப்பா நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி போட்டு. உன் பொண்ணு சமையல் வெறுங்காய் வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
ஆ எல்லாம் நான் சொல்லி கொடுத்ததுதான்.
அதாடு பரவாயில்ல, விடு விடு வந்தா பாரு.
ஏய் எச்சுப்பா செஞ்சு எல்லாம்
இப்போது எங்க அம்மா கை கழுவி நிற்கிறாங்க. அடுத்தது பீடத்தை கீழே போட போறாங்க. வராங்க வந்து நிக்குது. பீடத்தை கீழே போட போகுது.
வேணும்னா
பட்டுசு இப்போ போட்டு விட்டார்கள். இலை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது ஏன் ரெண்டு இலை போடுறாங்க தெரியுமா?
ஏன்
அது ஏன் கீழே தண்ணி இருந்தா நஞ்சு போடும். அதுக்குதான் இது பேப்பர் இலை.
என்னடி அச்சு அடிக்கிற
இந்த வாயில் ஆச்சி ஒன்று குறைத்து போல கொட்டுறாங்க பாரு. இப்போ பாரு அவசரம் பண்ண போறாங்க பாரு, மேலே ஊற்றி. அப்ப சிவலிங்கத்துக்கு அவசரம் பண்றாங்க பாருங்க.
நீ? மத்தவங்களுக்கு அறிவு சொல்றடி.
சிவலிங்கத்துக்கு அவசரம் பண்றாங்க.
எப்படி?
ஓ சிவலிங்கத்துக்கு அவசரம் பண்றாங்க. ஓட்டு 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 மணக்கட்டு மணக்கட்டு. இப்போது எங்க அம்மா ஒரே கையில் அழுத்துகிறார்கள். அந்த லிங்கத்தை பிடித்து பெசுகிறார்கள். லிங்கத்தை.
ஏய் என்ன குழம்பு இது?
சாம்பார்மா? சாம்பாரா? எங்களுக்கு பிடிக்காத ஒரே கொஞ்சம் சாம்பார். ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி போட்டா இச்சுன்னு இருப்போம். இன்னும் இப்போது எங்க அம்மா லிங்கத்தை பெசிந்து கொண்டிருக்கிறார்.
அவன் யாரா அங்க பாரு வண்டியில திட்டம் இது படிக்கிறான்.
ஏன்டா அடிக்கிறா? டேய் எதுன்னு வந்து கொட்டா எங்க அம்மா.
வந்தன்னு வச்சுக்க.
அப்பா இப்ப அது எங்க லிங்கத்தை பெசிந்து கொண்டிருக்கிறார்.
லிங்கமா?
ஆமா, லிங்கத்துக்கு அவசரம் பண்ணாங்களா, நீ பெசிஞ்சுங்கிற. இப்போது கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, நான் கொத்தனார் களவு கலக்குறேன்.
இப்போது சணர போகிறார்கள்.
திணறா
சணர் என்றால் சணரு. இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போ வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையை ஜேசிபி வாய லாரி.
மாமா ஒரு வாங்கி சாப்பிட்டு போயேன். வா. ஆ ஊரக்காவா? உன்னை நான் கேட்டேன் ஊரக்கானா? ஊரக்கா
அம்மா சாப்பிடுமா.
நாக்கா?
இருடா பொண்ணாரு.
இது முக்கியமா ஆடவர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, பெண்கள் தான் பார்க்க.
ஆ மா அம்மா பாருங்கம்மா, நீங்க தான் நிறைய பேர் இருக்கிறீங்க, பாருங்கம்மா.
ஏன்னு கேட்டீங்கன்னா பெண்ணா பிறந்தோம்,
மோ மோ பாருமா. மோ மோ பாரு.
பெண்ணா
மோ
பெண்ணா
ஆயா.
என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும் அங்க உட்காந்து? என்னது அப்படிக்கா பின்னாடிக்கா போய் பண்றதானே அந்த வேலையை.
சொல்லுமா.
எதில் விட்டேன்?
அதில் தான் விட்டேன்.
பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும் இல்லைன்னு பார்த்து கத்துக்குங்க.
மோ புட்டாமா புட்டா. ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னு பக்கத்து வீடு விடுவா. சாப்பிடுமா. ஐயோ என்னம்மா இந்த பேர் உண்டா? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பேர் வாயா உண்டா? ஏமா குச்சி கிச்சி எத்துன்னு வத்தான், ஓலைக்கு எத்துன்னு வச்சா சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, விடாத. பூந்து கடாச்சு. என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? Please please please. ஐயோ எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுக்கிறாங்கோ. ஐயோ எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்லப்பா, நான் இல்லப்பா. யாரோ வந்து டீ எடுத்துன்னு வந்தார் உள்ள. அவர் தாம்மா எங்க அம்மால வாந்தி எடுத்து வச்சு ஆளை காணோம்ப்பா. ஐயோ எங்க அம்மா வாந்தி எடுத்துட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா அம்மா ஒண்ணும் முடியல. அம்மா அம்மா மெதுவாம்மா, மெதுவா மெதுவா மெதுவா. வாந்தி எடுத்துட்டு உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகுங்குது.
என்ன பாமா,
பாம்புல குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்?
டீ எடுத்து வந்து கொடுத்தாரு அவரு காரம்.
இது எப்ப நடந்தது?
யார் காரணம்? நீ தூங்கி நின்ற கலையோ கலையான்னு கழிச்சிட்டாருமா.
அட கடவுளே,
சரி அப்படியே விடு, இதுவும் நமக்கு நல்லதுதான்.
ஏன்
நீ காலையில 8 மணிக்கு நேரா கவர்மெண்ட் ஆச்சு போய் டோக்கன் போட்டுக்கோ.
போயிட்டு
வார வாரம் செக் பண்ணாரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னா நித்தாரு.
ஏண்டா
கவர்மெண்ட்ல இப்போ நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுக்கினாரு. துட்டு வாங்கி மாத்த விட்டு வச்சுக்கலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
பாஞ்சு எடுத்துக்கிறியா?
வாந்தி எத்தனை மாசமாக்கிறதுக்கு வாந்தி எடுத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ துணிய
எங்க அம்மாவுக்கு கொம்பு
அடைக்கலம் என்று நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். உன்னவள் எவளோ சூரனவன் நானோ அண்ணன் அன்பா இழந்தே சரியப்பா. உன்னைய அவா அவா
என்ன எவ்வளோ நானே வயிற்று இருக்கேன்.
யார் ராவா குடிச்சான்னா ராவெல்லாம் குட்டிக்காதீங்க, அப்படித்தான் வெயில் எரியும், ரத்த ரத்தமா போவோம். என்ன என்ன துக்க
டேய் ஏச்சே வாய மூடு.
நான் மோசமான
யார்
நான் அப்பா அடிக்கிறாங்க பாப்பா. நோ
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
அது யார் அண்ணன் வராரா?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு.
அண்ணி அண்ணெல்லாம் சொல்ல பத்திரமா பாத்துக்கோன்னு.
என் கணவர் வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஒண்ணுல ரெண்டு, ரெண்டுல ஒண்ணு பாத்தலாம்.
என் பேரே மாத்திடுவேன்.
கோயில் மாடு.